வணக்கம் நண்பர்களே, கன்னிகள் 7 பேர் கதையின் 5வது கதை பகுதி. இன்று பார்த்துட்டு கதைக்குள்ள போகலாம். கேள்வி எழுப்புவது நாத்திகம். அதிலும் புலன்களை நம்பி கேள்வி எழுப்புவது நாத்திகம். ஆனால் ஆத்திகமோ இந்த புலன்களின் சக்தி ஒரு வரையறைக்கு உட்பட்டது என்று எண்ணி இந்த புலன்களை கொண்டு தன்னை படைத்த சக்தியை நம்பி வழிபாடு செய்யும் தன்மை கொண்டது. இது வழிபாடு செய்வதால் உயர்ந்தது என்றோ, கேள்விகள் கேட்டு நம்பிக்கை கொள்ளாததால் நாத்திகம் பேசுபவர்கள் தவறானவர்கள் என்றோ பொருள் கொண்டுவிடக்கூடாது. உண்மையில் பரிபூரணமான ஆத்திகனோ பரிபூரணமான நாத்திகனோ உலகில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஆம், கடவுள் நம்பிக்கையோடு ஆலயம் செல்வோரின் அடிமனதில் கூட அவ்வப்போது இறை தொடர்பான சந்தேகங்கள் வரத்தான் செய்யும். நாம் வெறும் கல்லை கடவுள் என்று நம்பி ஏமாந்து கொண்டிருப்போமோ என்று ஒரு நாள் ஒரு பொழுதாவது சந்தேகப்பட்டிருப்பார்கள். ஒரு நாத்திகனும் கூட நிச்சயம் நமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கதான் வேண்டும், இல்லாவிட்டால் நான் எப்படி வந்திருக்க முடியும் என்று துளி நம்பிக்கை வைத்து சிந்திக்கவே செய்திருப்பான். இந்த நம்பிக்கை அவநம்பிக்கை இரண்டுமில்லாமல் ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. அதற்கு சரியான காரணமும் உண்டு. நம்பிக்கையின் அளவு அதிகரித்தால் ஆத்திகம், குறைந்தால் நாத்திகம் என்கிற நிலைப்பாடுதான் உண்மையில் மனித நிலைப்பாடு. இந்த அளவு கூடுவது குறைவது என்பது பார்வையை பொறுத்தது, அனுபவங்களை பொறுத்தது, பழகும் மனிதர்கள், படிக்கும் புத்தகங்கள், கற்ற கல்வி என்று பல பல விஷயங்களை சார்ந்தது. சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு விதை எங்கு விழுகிறதோ அந்த இடத்தின் செறிவுக்கு ஏற்ப மரமாகி காய்ப்பதை போன்றது இது. இதை பிழை என்றோ சரி என்றோ கூறக்கூடாது. நிலைப்பாடு என்பதே சரியான வார்த்தை. இந்த நிலைப்பாட்டிற்கு உண்மையில் எது காரணம் என்று சிந்தித்தால் அதற்கும் பல விதங்களில் நமக்கு விடை கிட்டும். ஆதி மனிதர்களின் காலமாக இருந்தால் அனுபவித்து அனுபவித்தே விடைகளை பெற்றிருப்போம். இப்பொழுதோ நன்கு முதிர்ந்த வளர்ந்த செறிந்த காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நமக்கு முன்னால் பல கோடி மனிதர்கள் வாழ்ந்து மடிந்தும் போயிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையிலும் ஆயிரம் ஆயிரம் இன்ப துன்பங்கள், போராட்டங்கள், தேடல்கள் எல்லாம் இருந்திருக்கும். அதன் அடிப்படையில் அவர்கள் தங்கள் அனுபவங்களை எல்லாம் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கின்றனர். அதை வாசித்தாலே போதும், நமக்கு வேகமாக தெளிவு ஏற்படும். அந்த தெளிவின் களத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு மேல் உள்ள நம்மை ஆட்டுவிக்கும் சக்தியை கோள்கள் என்றும் தேவதைகள் என்றும் இறைவன் என்றும் மூன்று கூறுகளாக நமது முன்னோர்கள் பிரித்து அளித்துள்ளனர் என்பது புலப்படும். கோள்கள் பற்றி அறிய ஜோதிடம் துணை செய்கிறது. இறைவன் பற்றி அறிய புராண வரலாறுகள் துணை செய்கின்றன. தேவதேவியர் பற்றி அறிய கதைகளும் சம்பவங்களும் துணை செய்கின்றன.
அவற்றை எடுத்த எடுப்பிலெல்லாம் கற்பனை என்று புறந்தள்ளிவிட்டு செயல்படுவது ஒரு விதம். ஆஹா, இப்படியெல்லாம் வழிவகைகள் இருக்கின்றதா என்று மகிழ்ந்து நம்பிக்கையோடு அவற்றை பின்பற்றுவது ஒரு விதம். அந்த வகையிலிருந்து பார்க்கும்போது நமது மதம் உண்மையில் மிக மிக தொன்மையானது, மிக மிக வன்மையானது, ஏராளமான அனுபவ செறிவு கொண்டது. வாழ்வின் இன்ப துன்பங்களுக்கு நாம் புரியும் கர்மங்களே செயல்களே காரணம் என்று கண்டறிந்து கூறியது அது. அதை சரி செய்து கொள்ள மார்க்கங்களையும் அது காட்டியுள்ளது. கூடவே இறை சக்தியின் பல்வேறு வடிவங்களை நமக்கு அதுவே அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் சப்த மாதர்கள் எனப்படும் சப்த கன்னியர். சரி வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். சென்ற கதை பகுதியில கந்தனும் சாஸ்திரிகளும் ஆற்றங்கரையை நோக்கி நடந்து போனாங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றத இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆற்றுலயோ நீர்மட்டம் உயர்ந்து இருக்கு. திபு திபுன்னு வெள்ளம், தொப்பும் நுரையுமா தண்ணியிலையும் சீற்றம். சாஸ்திரிகள் அதையெல்லாம் பார்த்து பயப்படல. கரையோரமா முழங்கால் அளவு தண்ணீர்ல போய் நிக்கிறாரு. ரொம்ப மெல்லிய வெளிச்சம் தான் இருக்கு. ஜிகுனா தூவுனது மாதிரி வானத்துல நட்சத்திர கூட்டம். அண்ணாந்து பார்த்தவர் கன்னத்துல போட்டுக்கிறாரு. கந்தன் அவர் செய்யறதையெல்லாம் ஒரு வினோதம் மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். அவனையும் கை காட்டி அழைக்கிறாரு. பக்கத்துல வரான். தண்ணியில மூழ்க சொல்றாரு. இவனும் மூழ்கி எழுந்திருக்கிறான். உடம்பு ஃபுல்லா ஈரமாகிடுது. அப்படியே கரைக்கு வராங்க. சாஸ்திரிகள் கன்னிப்பட்டி கிராமத்துக்குள்ள வர்றப்பவே அந்த 7 வண்ண கற்களை வச்சு மலர்கள்லாம் வச்சு பூஜை பண்ணியிருப்பார் இல்லையா, அந்த கற்கள் அங்கே இருக்கு. அது முன்னாடி போய் உட்கார்றாரு. கந்தனையும் உட்கார சொல்றாரு. ஈர வேட்டியோட அவனும் உட்கார்றான். இதோ பார், நான் இப்போ உனக்கு சப்த கன்னியர்ல பிரதானமான ஒருத்தியான வாராகியோட காயத்ரிய உபதேசிக்க போறேன். நீ வாய் பேச முடியாத ஊமை, ஏராளமான மனோசக்தி உடையவன். கொஞ்சம் நான் சொல்றத கேட்டு மனசுக்குள்ள சொல்லிக்க. சங்கடமா இருந்தாலும் பரவாயில்ல. வாராகியோட இந்த காயத்ரிய நீ விடாது ஜெபி. மனசுக்குள்ளதான் நானும் ஒரு பக்கமா உட்கார்ந்து ஜெபிக்கிறேன். நம்ம உருக்கமான ஜெபங்கிற அழைப்பு அவ காதுல விழுந்து அவ நமக்கு உதவி செய்ய ஓடி வருவா. எதிரிய அழிக்கணும், நாம ஜெயிக்கணும்னா அதுக்கு வாராகிய சரணடையணும். வாழ்க்கையில வீட்டுல திருட்டு நடந்துட்டா எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட புகார் எழுதி கொடுக்குறோம், இது அந்த மாதிரி. இங்க இந்த விஷயத்துல வாராகி தான் சப் இன்ஸ்பெக்டர். நம்பிக்கையோட அவளை கூப்பிடணும். ஒரு அணுத்துகள் அளவு கூட அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. கூப்பிட்டு பார்ப்போம், வராளா பார்ப்போம், வந்தா நம்புவோம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையே கூடாது. வருவா, வந்தே தீருவாங்கிற நம்பிக்கை நமக்கு முக்கியம். இங்க நம்ம சக்தியை எல்லாம் பிரயோகப்படுத்தி தேடியாச்சு. நம்ம புலன்களை கொண்டு அவளை கண்டுபிடிக்க முடியல. ஆகையால தான் வாராகிய கூப்பிடுறோம். இது ரொம்ப முக்கியம். இது புரியாம ஒரு மணிப்பரிசை தொலைச்சிட்டு சும்மா தாயே நீ போலீஸ்காரி மாதிரியாமேன்னு போய் நிக்க கூடாது. தேவதைகள் உதவிங்கிறது தெய்வத்தோட உதவியை விட பெருசு.
தெய்வம் நாம அதுகிட்ட விளையாடினா நம்ம குழந்தை தானே விளையாடுறான்னு நினைச்சு நம்ம மன்னிக்கும். ஆனா தேவதைகள் அப்படி கிடையாது. அவர்கள் உதவியும் ரொம்ப பெருசு, கோபமும் நம்மளை அழிச்சிடும். ஆகையால நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. மந்திரங்களை பிராமணர்கள் தான் சொல்லணும்னு இல்ல, யாரு வேணாலும் சொல்லலாம். சொல்றவங்கெல்லாம் பிராமணன். நீயும் இப்ப என் பேச்ச கேட்டா ஒரு பிராமணன். கேப்பியா? கந்தன் வேகமா தலையா சேர்க்கிறான். இப்படிதான் இருக்கணும். எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, கைய கூப்பு. கந்தனும் கைய கூப்பி வணங்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் அவன் காது கிட்ட போயிட்டு வாராகியினுடைய காயத்ரியை உபதேசிக்கிறாரு. அவர் சொல்றது அவனுடைய காதுலையும் விழுகுது, மனசுக்குள்ளேயும் போய் சேருது. இருந்தும் திரும்பவும் சொல்றாரு. அவனும் கவனமா கேட்கிறான். திரும்ப திரும்ப சொல்ல தொடங்குறாரு. அவனும் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப அதை சொல்ல ஆரம்பிக்கிறான். அவனுக்கு தெளிவா கேட்கணும்னு மனசுல பதியணுன்றதுக்காக அவன் எதிரிலேயே அமர்ந்து கைகளை கூப்பி அவர் பலமா உச்சரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவனும் திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டான். அற்புதமான காட்சி. அந்த நேரத்துல ஒரு பழுத்த வேத பிராமணனும் ஒரு உழைப்பாளியும் வாராகின்ற தேவதேவியின் பேரருளுக்காக ஜெபம் செய்யறது ஒரு காண கிடைக்காத காட்சியா இருக்குது. அதே சமயம் ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நாட்டாமை நாராயண சிவம் வீட்டு வாசல்ல இருக்கிற கட்டில்ல உட்காந்துருக்காரு சாமிநாத குரு. அவருக்கு சாப்பிட்றதுக்காக தேனையும் தினை மாவையும் கிண்ணத்துலையும் இலையிலையும் வச்சு கொடுக்குறாங்க நாட்டாமையுடைய மனைவி. அந்த நேரத்துல அந்த உணவு அமுதம் போல அவர் கண்ணுக்கு தெரியுது. ஆசை ஆசையா சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப ருசியாவும் இருக்கு. நாட்டாமை கேக்குறாரு, சாமி, அந்த சாமி ஆத்தங்கரைக்கு போனாரே, எதுக்குன்னு சொல்லுவீங்களா? தெரியாது. சாஸ்திரிகள் என்னை விட 45 வயசு பெரியவர். 5 வயசுல அவர் பாடசாலையில சேர்ந்து வேதம் கத்துக்க தொடங்கினவர். அவரோட புத்தியும் ஞானமும் ரொம்ப பெருசு. ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவர் எதை செய்தாலும் அதுல நிச்சயம் அர்த்தம் இருக்கும். நீங்க சொல்றது சரி, எங்களுக்கு வேற மாதிரி எண்ணம். என்ன? அந்த மாயக்காரன் எங்க ஊரு பொண்ணை கடத்திக்கிட்டு போனா, இவர் சாமர்த்தியமா எங்க ஊரு பையனை கடத்திக்கிட்டு போயிருப்பாரோன்னு சிலர் நினைக்கிறாங்க. நாட்டாம அப்படி கேட்டதும் குருக்களுக்கு புறையேறி கண்கள் விரிய பாக்குறாரு. அடடா, என்ன இது இவ்வளவு அபத்தமா நினைக்கிறீங்களே? அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. எங்க நோக்கம் நிச்சயமா உங்களுக்கு உதவுறதுதான். அப்ப வாங்க, 1000 வார்த்தையில சொல்ல முடியாதத ஒரு சம்பவம் சொல்லிடும். அவரை நாங்க கண்ணால பார்த்தா போதும். எங்க ஆத்தங்கரைக்கு போகணுங்கிறேளா? நிச்சயமா. நாட்டாம சொல்லிட்டு இருக்கிறப்பவே நம்ம முன்னாடியே பார்த்தோம், கன்னிப்பட்டியை சுத்தி மலைக்காடா இருக்கும் அப்படின்ட்டு. அங்க மலைச்சரிவுல 2 வெளிச்ச புள்ளிகள் தெரியுது. அதை பார்த்ததும் எல்லாரும் கவனிக்கிறாங்க. அந்த வெளிச்சம் பெருசாகிக்கிட்டே இருக்கு. ஒருத்தன் அதை தெரிஞ்சிட்ட மாதிரி கத்துறான், நாட்டாமக்காரையா, ஃபாரஸ்ட் போலீஸ்காரங்கய்யா ஜீப்ல வர்ற மாதிரி தெரியுது. ஆமா, அவங்களா தான் இருக்கணும். அவங்களால தான் அந்த பாதையில வர முடியும். இந்நேரம் எதுக்கு வர்றாங்கன்னு தெரியலையே. ஆளுக்கு ஆள் பேசிட்டு இருக்கிறப்பவே அந்த வண்டியும் இவங்க பக்கத்துல வந்துருது. இவங்கெல்லாம் யூகிச்ச மாதிரியே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான். உள்ள ஒரு சின்ன வயசு பையன் இருக்கான். பார்க்க லட்சணமா படு சுறுசுறுப்போட இருக்கான். அவனும் ஜீப்பை விட்டு குதிச்சபடி இறங்குறான். கூடவே 2 வாட்சர்கள் இறங்கி வராங்க.
அந்த 2 பேர்ல ஒருத்தருக்கு நாட்டாமையே தெரிஞ்சிருக்கு, பேசிக்கிட்டே வர்றாரு. என்ன நாராயண சிவம், நல்லா இருக்கீங்களா? அட ஐயாங்களா, வாங்க வாங்க. நான் வர்றது இருக்கட்டும், சாரு தான் புதுசா வந்திருக்கிற ஃபாரஸ்ட் ஐயா. பேரு விஸ்வநாதன், இன்னைக்கு தான் டியூட்டில ஜாயின் பண்ணிருக்காரு. இந்த பக்கம் வாட்சர் அறிமுகம் பண்ணி வைக்க ஃபாரஸ்டர் விஸ்வநாதனும் வந்து நாட்டாமையை பார்த்து கை கூப்புறாரு. அது நாட்டாமைக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த எந்த ஆபீசரும் இந்த மாதிரி மரியாதையா வணங்குனதே இல்லை. கிராமத்து ஜனங்கள்னாலே ஒரு அதிகார தோரணை இருக்கும். என்னையா எப்படி இருக்க அப்படின்னு எகத்தாளமா கேட்டுதான் பழக்கம். இவன் விதிவிலக்கானவனுன்ற மாதிரி தோணுது, பார்க்கவும் அப்படிதான் இருக்கான். நாட்டாமையும் வணக்கம் சார் அப்படின்றாரு பதிலுக்கு. சார்னு எதுக்கு கூப்பிடுறீங்க? உரிமையா தம்பின்னு சொல்லுங்க. நான் உங்களையெல்லாம் என் சகோதரனா தான் நினைக்கிறேன். கையில தினைமாவோட நின்னுகிட்டு இருந்த சுவாமிநாத குருக்களுக்கு அந்த காட்சி வியப்பா இருக்குது. அதே சமயம் விஸ்வநாதனுடைய சட்டை பட்டனுக்கு பின்னாடி இருக்கிற பூநூல் தெரியுது. அநேகமா அவரும் பிராமணரா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அப்ப விஸ்வநாதனும் குருக்களை கவனிக்கிறாரு. என்ன சார் பாக்குறீங்க? சாமி தஞ்சாவூர் பக்கம், நம்ம ஊருக்கு இன்னைக்கு தான் வந்திருக்காரு. அப்படியா? வணக்கம். எந்த ஊர்? நான் அழகிய நல்லூருங்கிற கிராமத்து சிவன் கோயில் குருக்கள். அப்படியா? நானும் தஞ்சாவூர் பக்கம்தான். என் ஊர் வடுவூர். ஓ, வடுவூரா? ரொம்ப சந்தோஷம். வடுவூர் ராமர் ரொம்ப பிரசித்தியாச்சே. உண்மைதான். உங்களுக்கு இந்த ஊர்ல யாராவது உறவுக்காரங்க இருக்காளா? இல்ல, நான் வேற விஷயமா வந்திருக்கேன் அப்படின்னு குருக்கள் என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறப்ப நாட்டாமை அவர் பக்கம் கவனத்தை இழுக்கிறாரு. சார் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒண்ணுமில்ல நாட்டாம, இந்த மலைப்பகுதியில ஜோதி கருப்பு மரம்னு ஒரு 7 மரங்கள் இருக்குதுல்ல? ஆமா, அதுங்களுக்கு என்ன? இல்ல, அந்த மரங்களை பத்தி சார் கிட்ட சொன்னேன், அதான் பார்க்க வந்திருக்காரு. ஐயோ, அதை வெட்டிக்கிட்டே ஏதாவது பண்ணிடாதீங்க. சாச்சா, அதை பாதுகாக்கணும். அதுல இருந்து விதை கிடைச்சா இன்னும் பல இடங்கள்ல அதை வளர்க்கணும். அதுதான் என் நோக்கம். என் வரையில நான் 4-5 மலைக்காட்டுல சர்வீஸ்ல இருந்திருக்கேன். வால்பாறை பக்கம் கருப்பு புலிய பார்த்திருக்கேன். பொதிகை மலை பக்கம் இரட்டை தலை நாகம் பார்த்திருக்கேன். அகத்தியர் அருவிக்கிட்ட அன்னம் போல பறவைகள் பார்த்திருக்கேன். ஆனா ஜோதி கருப்பு மரத்தை எங்கேயும் பார்த்தது கிடையாது. ரொம்ப அபூர்வமான மரம் அதுன்னு கேள்விப்பட்டேன். அபூர்வமானதையெல்லாம் பாதுகாக்கணும், அதுதான் என் நோக்கம். இவருடைய இந்த பதில் நாட்டாமைக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. இப்பவே உடனே போய் பார்க்கணுமா? ஏன், உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குதா? ஆமா, கொஞ்சம் ஆத்தங்கரை வர போயிட்டு வர வேண்டியிருக்கு. போயிட்டு வாங்களே, நான் காத்திருக்கேன். விஸ்வநாதன் துளியும் பந்தா இல்லாம சொல்லவும் குருக்களுக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருது. நீங்க போலீஸ்காரா மாதிரி தானே? ஆமா, காட்டை பொறுத்தவரை நாங்க போலீஸ்காரா தான். ஏன் கேக்குறேன்? இல்ல, இந்த ஊர்ல 2 நாளைக்கு முந்தி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுத்து. அப்படியா? என்ன நாட்டாம, என்ன விஷயம்? அட என்னன்னுங்க சொல்லுவேன், அது ஒரு கொடுமைங்க. விஷயத்த சொல்லாம கொடுமை அது இதுன்னா என்ன அர்த்தம்? எங்க ஊரு பொண்ணு ஒண்ணு காணாம போயிடுச்சு.
எப்படி அதுவா வழி தவறி எங்கேயாவது? இல்லைங்க, ஒரு மந்திரம் பண்றவன் வந்து மயக்கி இழுத்துட்டு போயிட்டானுங்கன்னு நாட்டாம சொல்லவும் அதை கேட்ட விஸ்வநாதனுக்கு பகீர்னு இருக்கு. பதிலுக்கு வாட்சர்களை பாக்குறான். ஆமா, நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலையா? எங்கங்க, அவங்க கண்ட கேள்வி கேட்பாங்க, எங்க ஊருக்குன்னு ஸ்டேஷனும் இல்லைங்கன்னு வருத்தப்படுறாரு நாட்டாம. விஸ்வநாதன் முகத்துல சலனங்கள். சரி, பொண்ணு எப்படி இருந்தான்னு கேட்குறாரு ஒரு வாட்சர். நல்லா லட்சணமா இருக்குங்க, காணாம போனப்ப பச்சை ஜாக்கெட்டு மஞ்சள் தாவணி போட்டிருந்துச்சான்ற பதிலை கேட்டதும் அங்கே நின்னுட்டு இருந்த இன்னொரு வாட்சருடைய முகம் அப்படியே மாறுது. அத விஸ்வநாதனும் கவனிக்கிறான். என்னையா, நீ எங்கேயாவது பாத்தியா? ஆமாங்க, சந்தன கடத்தல்காரன் சாரங்கன்னு ஒருத்தன் மாயமந்திர வேலையெல்லாம் கத்துக்கிட்டவன்னு சொல்வாங்க. புருவத்துல மை பூசிக்கிட்டு காட்டுக்குள்ள அவன் நுழைஞ்சா அவன் யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டான்னுலாம் சொல்லுவாங்க. அவனுக்கு என்ன இப்போ? அவன் ஒரு பொண்ணோட நம்ம வடக்கு காட்டு பக்கம் போனதா சில மலை பளியங்க சொன்னாங்க. அந்த பொண்ணும் மஞ்சள் தாவணி தான் போட்டிருந்தாளாம். இவர் அப்படி சொன்ன மறுநொடி அங்கிருந்த எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. விஸ்வநாதனும் அடுத்து என்ன பண்ணலான்ற மாதிரி யோசிக்கிறான். அப்ப குருக்கள் சொல்றாரு, எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பஞ்சு சாஸ்திரி நிச்சயமா இப்ப அதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு இருப்பார். அது யார் சாஸ்திரிகள்? என் கூட வந்தவர். இந்த சிக்கலை கேள்விப்பட்டு அதுக்கு ஒரு மார்க்கம் கண்டுபிடிக்க ஆத்தங்கரைக்கு போயிருக்கார். ஓ, இப்ப அவரை பார்க்க தான் போகணுமா? ஆமா. அப்ப முதல்ல ஜீப்ல ஏறுங்க, நானும் அவரை பார்க்கணும். விஸ்வநாதன் ஜீப்ல உட்கார்றான். நாட்டாமை கொஞ்சம் தயங்கினபடி நிற்கவும், ஏறுங்க நாட்டாம, ஒருத்தருக்கு 2 பேர் இப்போ உதவுறதுக்கு வந்தாச்சுன்னு சொல்றாரு குருக்களும். இப்ப இவங்களும் ஜீப்ல ஏறிடுறாங்க. வண்டியும் அங்கேருந்து கிளம்பி போகுது. அது பின்னாடியே திபு திபுன்னு ஊர்க்காரங்களும் போக ஆரம்பிக்கிறாங்க. ஆற்றங்கரையில பார்த்தா உதிர்ந்து விழுந்த ஜோதிகர்ப்ப மரத்து இலையை எடுத்து விளக்கு போட்டு அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலையில சாஸ்திரிகளும் கந்தனும் வாராகிக்கான காயத்ரி ஜபத்துல மூழ்கி இருக்காங்க. பார்க்கவே வித்தியாசமான காட்சி. நல்லா காத்தடிக்குது, ஆனாலும் விளக்கு அணையல. இதை பார்த்த விஸ்வநாதனுக்கு ரொம்பவுமே ஆச்சரியமா இருக்குது. இந்த 2 பேர்கிட்டயும் எந்த அசைவும் இல்லை, சலனமும் இல்லை. நாட்டாமைக்கும் அந்த காட்சி புதுசு. குருக்கள்கிட்ட கேக்குறாரு, என்ன பண்றாங்க? மந்திரம் ஜபிக்கிறான்னு நினைக்கிறேன். மந்திரமா? காதுலயே விழலையே. சில மந்திரங்களை மனசுக்குள்ளதான் சொல்லிக்க முடியும். இப்பவும் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க கந்தனுக்கு எந்த மந்திரமும் தெரியாதுங்களே. நாராயண சிவத்துக்கு நம்பிக்கை வரல. குருக்களுக்கும் அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்ப விஸ்வநாதன் அதை புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்றான். சாஸ்திரிகள் சிம்பிளா ஒரு வரியில ஏதாவது சொல்லி கொடுத்துரு. ராமா கிருஷ்ணானா அது கூட மந்திரம்தான் மிஸ்டர் நாட்டாமை. எடுத்து கொடுக்குற மாதிரி விஸ்வநாதன் பேசவும் குருக்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்குது. நாம் இவ்வளவு பேசுகிறோம், அவங்க கண்ணு திறந்து பார்க்கலீங்களே. அப்படி திறந்து பார்த்தா அதுக்கு பேர் ஜபம் இல்லை. வழிபாடுனா அதில் ஒரு உறுதி இருக்கணும். தியானமும் ஜபமும் பண்ணும்போது உடம்புல பாம்பு ஏறினாலும் தெரியாது. குருக்களுக்கு திரும்பவும் நெகிழ்வு. அவன் அப்படியே ஒரு ஆதரவு பார்வை பார்த்துட்டு சொல்கிறாரு, நாம் இனியும் இங்கே இருக்க வேண்டாம், அவங்க ஜபத்தியானம் பண்ணட்டும், நிச்சயமாக அதில் ஒரு நல்ல வழி பிறக்கும். அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் ஊருக்குள்ளே போகிற ஒத்தையடி பாதை கிட்ட கல் பிள்ளையார் ஒருத்தவர் அரச மரத்தடியில் உட்காந்துருப்பாரு. அங்கே போய் நிற்கிறாங்க. விஸ்வநாதன் முகத்தில் இனம் புரியாத கவலை இருக்குது. அதை கவனிச்சுட்டு குருக்களும் என்னன்னு கேட்குறாரு.
அதுக்கு அவன் பதிலும் சொல்கிறான். அது என்னன்றதை அடுத்த கதை பகுதியில் பார்க்கலாம். அடுத்த கதை பகுதியில் முதல் கன்னி வாராகி அப்படின்ற தலைப்புக்கு கீழே நம்ம பார்த்துட்டு இருந்த இந்த போர்ஷன் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிரும். அதுக்கு அப்புறமா இரண்டாவது கன்னி அப்படின்ற தலைப்புக்கு கீழே ஸ்டோரி கண்டினியூ ஆகும். சரி, நம்ம அடுத்த கதை பகுதியில் சந்திக்கலாம்.